ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா அன்றைக்கி காலையில் வந்து அஞ்சலி கூட சேர்ந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு முக்கியமான ஃபோன் கால் வருது. சார் உடனடியாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாரு அஞ்சலி, நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, எந்த ஒரு பயமும் உனக்கு வேணாம், நான் ஆஃபீஸ் போயிட்டு டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன் சரியா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மகேஷும் கதவை வந்து லாக் பண்ணிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு வராங்க. ஸோ ஏதோ ஒரு புது ட்ரெண்டர் ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கு போல இருக்குது நம்ம மகேஷுக்கு. அப்போது அங்கே இருக்கிற அவங்களோட ஸ்டாஃப் எல்லாருமே வந்து பொக்கேலாம் கொடுத்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மகேஷுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அஞ்சலி நம்ம லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் அதிகமாக நடந்துட்டுருக்கு போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல நல்ல விதமாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நேராக அவங்களோட கேபினுக்கு வராங்க. அப்போ அதில் ஒருத்தங்க வந்து ஃபைலையும் பேனாவையும் கொடுத்து, சார் இது முக்கியமான டெண்டர் ஃபைல், உடனே கையெழுத்து போடுங்க அப்படின்னதும் மகேஷும் சரின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மகேஷ் வந்து வீடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம அஞ்சலியோட நடவடிக்கைகளை வந்து பார்க்கறதுக்காக. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே அவங்களோட ஃபோனை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அஞ்சலி வந்து ஷோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இப்போ டைம் வர போகுதில்ல, அதுவும் தனியாக இந்த வீட்டில் ஒருத்தியாக நான் எப்படி இருக்கிறது, ஐயோ அலுப்பாக இருக்கே, இப்போ என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்க்குறாங்க க்யூட்டாக. இது வந்து ரசித்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க மகேஷ். அப்படின்னு பார்த்து பக்கத்தில் வந்து நிறைய செடியெல்லாம் சின்ன சின்ன பாக்ஸில் வச்சுருக்காங்க போல இருக்கு மகேஷ். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த தண்ணி இருக்கிற ஸ்ப்ரே பாட்டிலை எடுத்து எல்லா செடிக்கும் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து அழகாக பார்த்து ரசிச்சிட்ருக்காங்க மகேஷ். இந்த பக்கம் பார்த்தோன்னா செடிகளுக்கு வந்து தண்ணியும் போட்டுட்டு நம்ம அஞ்சலி வந்து ரசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இங்கே நடக்கிற எல்லாத்தையும் என் அஞ்சலியோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்காக ஒவ்வொரு இடத்துல தனித்தனி கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம் மகேஷ். இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ வந்து